வாய்ப்பு வருவதற்கு முன் நாம் தயாராக இருப்பதே வெற்றிக்கான ரகசியம். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். வெற்றி பெறும் பக்கம் போய் நிற்பது வீரம் அல்ல, நிற்கும் பக்கம் வெற்றி பெற வைப்பது தான் உண்மையான வீரம். பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான பாதையே. புயலால் புல்லை வளைக்கத்தான் முடியும், ஒடிக்க முடியாது. துயர் கண்டு துவண்டு விடாதே, வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றி. எனக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.